பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Alqadir-Kitchen. நம்ம இன்னைக்கு செய்ய போகிற ரெசிபி வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான முருங்கைக்கீரை இட்லி பொடி. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி அகலமான பாத்திரம் வச்சுக்கணும். ட்ரையா இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். பிஸ்மில்லா. இப்போ அளவுகள் வந்து ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. இந்த பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். ப்ரௌன் கலர் வந்துருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் பொன்னிறமாக வ வறுத்துக்கலாம். ஓ இதுவும் நல்லா வறுப்பட்டுருச்சு. ஓ அதே கடாயில் இப்போ அரை கப்பு கடலை பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதே அரை கப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எடுத்திருக்கோம்.
பொன்னிறமாக படபடன்னு வச்சதும் மாற்றிக்கலாம்.
நான் வந்து காஷ்மீரி லால் மிர்ச்சி எடுத்திருக்கேன். இதில் காரம் கம்மி. ஒரு அஞ்சு ஆறு மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். ஸோ இதுவும் வறுபட்டுருச்சு. இன்னும் ஒரு இருபது மிளகா இருக்கும் இது. சரி, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை போடுறேன். கிறிஸ்பி ஆற வரைக்கும் வறுத்துக்கலாம். விடாம கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்க எவ்வளோ கிறிஸ்பியாக வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மொறு மொறுன்ட்டு இருக்கணும், அப்போதான் கரெக்டாக இருக்கும். பிஸ்மில்லா. தூள் பெருங்காயம் போடுறதை விட இந்த கட்டி பெருங்காயம் போடுங்க, அருமையாக ஸ்மெல் இருக்கும். நல்லா சாப்பிடும்போது இட்லி பொடி போடும்போதெல்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கணும். முருங்கைக்கீரையும் அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். முறு முறுன்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். நல்லா ஆறட்டும். ஓ மிளகு அரை ஸ்பூன் போடுறேன். இது ரோஸ்டட் மிளகு தான். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், இதுவும் ரோஸ்டட் தான்.
இது எல்லாமே இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
நல்லா பவுடராக அடிச்சுக்கணும். ஏன்னா இது ஆறின பிறகு தான் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே சூடோடு வச்சாக்கா கெட்டு போயிடும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போது ஒரு டப்பாவில் மாற்றிக்கலாம். அயன் ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் வறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாக்கா கெடாமல் இருக்கும். இது முடிக்கும் நல்லது, முக்கியமாக லேடிஸ்க்கு ரொம்ப நல்லது. ஹேரும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.